சிட்டிகள்ல வீட்டுக்குள்ள செடி வளர்க்கறது ஒரு ஃபேஷனா மாறிக்கிட்டு இருக்கு. சுத்தமான காத்தையும் அழகையும் வீட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு அதிகமா செலவு பண்றாங்க. இதோட முதலீடுன்னு பார்த்தோம்னா பத்தாயிரத்துல இருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் செலவாகும். விதை, செடியோட கட்டிங்ஸ், சின்ன சட்டி வாங்குறது, இது போன்ற பொருட்களுக்கு செலவாகும். உங்களுக்கு தேவையானது செடிகளை வளர்க்கறதுக்கு ஒரு வெளிச்சமான இடம் மட்டும்தான். செயல்முறையை பார்ப்போம். ஆரம்பத்துல சான்செவேரியா, மணி பிளான்ட் போன்ற காத்தை சுத்தம் பண்ற செடிகளை மட்டும் விற்கணும். அப்புறம் அதோட சேர்த்து தொட்டி, ஸ்டாண்டு வித்தா லாபம் நூத்தி ஐம்பது பெர்சன்டேஜ் வரைக்கும் கிடைக்கும். அழகு செடிகளை வளர்த்து கம்பெனிகளுக்கு வாடகைக்கு கூட விடலாம். லாபம்னு பார்த்தோம்னா இருபது ரூபாய்க்கு வாங்குற சின்ன நாத்தை மூணு மாசம் வளர்த்து முந்நூறு ரூபாய்க்கு விற்கலாம். கூடுதல் வருவாய்க்கு செடிகளுக்கான ஆர்கானிக் உரத்தை விற்கலாம். இதுல இருக்க மார்க்கெட்டிங் அண்ட் சவால்கள். இன்ஸ்டாகிராம்ல உங்க செடியோட அழகை காட்டுங்க. சவால்னு பார்த்தோம்னா பூச்சி தொல்லை தான். அதுக்கான தீர்வு ஆர்கானிக் பூச்சிக்கொல்லியை மட்டும் பயன்படுத்துங்க. ரெண்டாவது பார்க்க போறது வீட்டிலேயே ஆர்கானிக் குளியல் சோப்பு பொருட்கள் தயாரித்தல். சும்மா சாதாரண சோப்பு எதுக்குங்க? கெமிக்கலே இல்லாத, சல்பேட்டே இல்லாத சோப்பு தான் இப்ப எல்லாரும் கேக்குறாங்க. இதுக்கு தாங்க மார்க்கெட்ல ரொம்ப டிமாண்டு. இதோட முதலீடுன்னு பார்த்தோம்னா இருபதாயிரம் முதலீட்டுல சோப்பு மோல்டு, ஆலிவ் ஆயில் மாதிரி நல்ல பொருட்களை வாங்கலாம். முக்கியமா எஃப்எஸ்எஸ்ஐ உரிமம், எம்எஸ்எம்இ பதிவு அவசியம். செயல்முறைன்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் கிளிசரின் சோப்புல ஆரம்பிங்க. அப்புறம் உங்க தோல்ல இருக்கிற பிரச்சனைக்கு ஏத்த மாதிரி மூலிகை சோப்புகளை செஞ்சு பாருங்க. இதோட லாபம் ஒரு சோப்பு செய்ய அறுபது ரூபா செலவாகுது அப்படின்னா நீங்க ஒண்ணுக்கு நூறு ரூபாயில இருந்து நூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் லாபம் வச்சு விற்கலாம். பாடி பட்டர், லிப் பாம்னு ஏதாவது ஒண்ணு சேர்த்து ஒரு காம்போவா கொடுத்தீங்கன்னா உங்களோட சேல்ஸ் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். மூணாவதா பார்க்க போறது ஹோம் சலூன் சர்வீஸ். கல்யாண மெஹந்தி, நகத்துல கலர் போடுறது, இதுக்கெல்லாம் மார்க்கெட்ல இன்னைக்கு நல்ல வரவேற்பு இருக்கு. ஏன்னா சலூனுக்கு போக நேரம் இல்லாத ஆளுங்களுக்கு நீங்க வீட்டுக்கே போய் சர்வீஸ் கொடுக்க போறீங்க. இதோட முதலீடுன்னு பார்த்தோம்னா பத்தாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் முதலீட்டுல நல்ல மெஹந்தி கோன், நெயில் ஆர்ட் கிட்ட வாங்கலாம். முக்கிய தேவைன்னு பார்த்தோம்னா உங்களோட திறமை தான். செயல்முறையை பார்ப்போம். மெஹந்தி சேவையில பிரைட் மெஹந்தி, அப்படி இல்லைன்னா அரபு டிசைன்ல நல்லா ஸ்ட்ராங்கா இருங்க. சலூன் வேலையில ஏதாச்சும் ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஸ்பெஷலிஸ்டா மாறுங்க. லாபம்னு பார்த்தோம்னா ஒரு வேலைக்கு ஐநூறு ரூபாயில இருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்க பாக்குற வேலைக்கு தகுந்தாப்புல நீங்க வாங்கலாம். கல்யாண ஆர்டருக்கு ஒரே நாள்ல பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்க வாங்கலாம். லாபம் எண்பது சதவீதம் வரைக்கும் கிடைக்கும். கூடுதல் வருமானம்.